உலகை அழிவின் விளிம்பிலிருந்து காப்பாற்றும் அட்டைப்பூச்சிகள். அதாவது அட்டைப்பூச்சி அப்படிங்கிறதே மனிதனுடைய உடம்புல ஒட்டிக்கிட்டு நம்முடைய ரத்தத்தை முழுக்க உரியக்கூடியதான் அட்டை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதனால தான் கடன் அட்டை அப்படின்னு அதுக்கு பேர், கிரெடிட் கார்டு. ஏன்னா நம்ம உடம்புல நம்மகிட்ட உள்ள மொத்த பணத்தையும் அது உறிஞ்சிருது, அதனால அதை கடன் அட்டைன்னு பேர் வச்சாங்களோ அப்படின்லாம் கூட நம்ம இன்டர்பிரிட்டேஷன் பண்ணுறது உண்டு. அந்த அளவுக்கு ஒருத்தருடைய உடம்பிலிருந்து இருக்கிற ரத்தத்தை உரியக்கூடிய ஒரு உயிரினம் அட்டை. அப்படித்தான் அது வந்து உயிர் வாழ்ந்துக்கிட்டும் இருக்குது. இந்த அட்டை வந்து நம்ம உடம்புல மட்டும் இல்லை, மரத்துலேயும் போய் உட்காரும். பல உயிரினங்கள் மீதும் அது வந்து உட்கார்ந்து அதனுடைய உடல்லேருந்து ரத்தத்தை எடுக்கும். இப்படித்தான் ரத்தம் எடுத்து அந்த ரத்தத்தில் உயிர் வாழக்கூடிய ஒன்றாக தான் நம்ம அட்டையை இது வரைக்கும் பார்த்துருக்கோம் இல்லையா? ஆனால் உலகத்தில் பல உயிரினங்களும் இன்னைக்கு உயிரோடு இருக்குன்னா அதுக்கு காரணமே இந்த அட்டை தாங்க. எவ்வளோ பெரிய ஒரு இயற்கையினுடைய கொடை அதிசயம் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இந்த உலகத்தில் அரிதான உயிரினங்கள் இருக்கிறதா, சில உயிரினங்கள்ல அழிந்து போயிடுச்சு அப்படின்னு முடிவு கட்டிட்டாங்க. ஆனால் அது உண்மையிலே அதில் ஏதாவது ஒன்று ரெண்டாவது வாழுதா அப்படிங்கிறதெல்லாம் காட்டுல போய் கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு பணி. இதுக்காக உலகம் முழுக்க பல காடுகளில் கேமராக்கள் இதுக்குன்னே தனியாக வைக்கப்படுது. அந்தந்த குறிப்பிட்ட இனம் இருக்குதா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக. அதிலிருந்து அந்த இனம் இருக்கிறதுக்கான அடையாளமே இல்லை. சில நேரங்களில் சில இறந்த விலங்குகளினுடைய உடல்கள் காடுகளில் கண்டெடுக்கப்படுது. அதன் மூலமாக அந்த உயிரினம் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதற்கான வாய்ப்புகளும் இல்லை. சில விலங்குகளுடைய கழிவுகள் அங்கங்கே கிடைக்குது. அந்த கழிவுகளை எடுத்து பார்க்கிற போது அழிந்து போன சில உயிர் உயிரினங்கள் இன்னைக்கு இருக்குதா, ஒன்று ரெண்டு தாவரமாவது ஒன்று ரெண்டு விலங்காவது இருக்குதா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னா அதற்கான வாய்ப்புகளும் இல்லை. காடுகளில் தேடுறது ரொம்ப கடினம். சில முயல் வகை இனங்கள்லாம் அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் அதில் ஒரு சிலமான முயலினங்கள் இன்னும் இருக்கு. எதெல்லாம் நம்ம அழிஞ்சு போச்சு நம்மகிட்ட இல்லை உலகத்தில் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாம் இன்னைக்கு ஏதாவது ஒரு இடத்துல மூலையில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? அதற்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ டீகோடிங் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இதை கண்டுபிடிக்கிறது? ஜுராசிக் பார்க் அப்படின்னு ஒரு படத்தை பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு கொசுவை ஆய்வு செய்வாங்க. அந்த கொசுவோட உடம்புக்குள்ள ஒரு டைனோசரோட டிஎன்ஏ இருக்கிறத அவங்க பார்ப்பாங்க. அப்பந்தான் அவங்களுக்கு தெரியும் இந்த உலகத்தில் டைனோசர்னு ஒரு உயிரினம் இருக்குது போலுக்கு அப்படின்னு. அதை வந்து இந்த கொசு கடிச்சிருக்கு, அதனால தான் இதனுடைய உடம்புக்குள்ள அதனுடைய டிஎன்ஏ வந்திருக்குன்னு அந்த கதை பின்னல் போகும். ஆனால் உண்மையிலேயே அது வந்து கதை நம்ம நினைச்சோங்க, ஆனால் அதுதான் இன்னைக்கு உண்மையாகவே இருக்குது. காட்டுக்குள்ளே போய் ஒரு உயிரினம் இருக்கா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அதற்கு ரொம்ப உதவி செய்கிறது தான் இந்த அட்டைப்பூச்சிகள். ஏன்னா அட்டைப்பூச்சி ஒருத்தருடைய உடம்புலேருந்து ரத்தத்தை எடுத்துட்டா, ஒரு விலங்கினுடைய ரத்தத்தை எடுத்துட்டா, அது மாத கணக்காக அந்த ரத்தம் அப்படியே அது உடம்புக்குள்ளே இருக்கும். ஏன்னா அதனுடைய செரிமான மண்டலத்தினுடைய சக்தி வந்து ரொம்ப குறைவு.
அதனால தான் பாருங்க, ரத்தத்தை உரிய உரிய அது அளவு பெருசாகிட்டே இருக்கும். அந்த மாதிரி அந்த ரத்தம் இருக்கிறதுனால அந்த பிளட் சாம்பிள் வந்து ரொம்ப பெரிய ஒரு உதவியாக இருக்குது. ஏன்னா ஒரு உயிரினம் வாழுதா இல்லையான்னு கேமராவில் தெரிஞ்சுக்கிறத விட, உடல் பாகத்தை கண்டுபிடிக்கிறத விட, அதில் உள்ள கழிவுகளை கண்டுபிடிக்கிறத விட, அதில் கூட கலப்படங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த உடம்பில் உள்ளே இருக்கிற அந்த ரத்தத்தினுடைய சாம்பிள் இருக்கு பாருங்க மாதிரி, அதை வைத்துக்கொண்டு ஆய்வு செய்கிற போது நூறு சதவீதம் அந்த உயிரினம் இருக்கா இல்லையான்னு தெள்ள தெளிவாக சொல்லிடலாம் அந்த டிஎன்ஏ வைத்து ஆய்வு செய்யறது மூலமாக. அதற்கு ரொம்ப பெரும் வகையில் உதவி செய்வது எதுன்னா அந்த அட்டைப்பூச்சிகள். இந்த அட்டைப்பூச்சியை காட்டில் தேட வேண்டிய அவசியமே இல்லைங்க. நம்ம நடந்து போனாலே, நம்ம துணிமணிகளோட நம்ம நீளமான ஆடை அணிந்துட்டு போனாலே அதுவே வந்து தானாக வந்து இதில் வந்து ஒட்டிக்கிடும். அப்படி உலகத்தில் பல காடுகளிலிருந்தும் இன்னைக்கு அட்டைப்பூச்சிகள் சேகரிக்கப்பட்டு அதில் உடலில் இருக்கக்கூடிய ரத்தம் வந்து ஆய்வு செய்து வைத்து பார்க்கிற போது எந்தெந்த விலங்கெல்லாம் அழிஞ்சு போச்சு, எதெல்லாம் இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னு நம்ம முடிவு கட்டிட்டோமோ அதற்கு நேர் எதிராக அந்த விலங்குகளினுடைய டிஎன்ஏக்கள் இந்த அட்டைப்பூச்சியினுடைய உடலிலிருந்து கிடைக்கிறது. அதன் பிறகு இந்த அட்டைப்பூச்சி எங்கேருந்து எடுத்தாங்கன்னு பார்த்து அந்த இடத்துல கேமராக்களை இன்னும் அதிநுட்பமாக வைத்து அதை தொடர்ந்து கண்காணிச்சில் இருக்கிறது மூலமாக ஒரு சில உயிரினங்கள் எல்லா இடத்திலும் அழிந்து போனதெல்லாம் திரும்ப இன்றைக்கு வந்திருப்பதை வந்து விஞ்ஞான உலகம் வந்து நிரூபிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆய்வுல கூட சில பின்னடைவுகள் இருக்கு. என்ன அப்படின்னா, அட்டைப்பூச்சி உட்காராத சில உயிரினங்களும் இருக்கு. வவ்வால் இதுல எல்லாம் வந்து அட்டைப்பூச்சி உட்காராது. அந்த மாதிரியான விலங்குகளை ஆராய்ச்சி செய்யறதுலையும் ஒரு சிக்கல் இருக்கு. இந்த ஆராய்ச்சிக்காக அட்டைப்பூச்சி இனம் அழிக்கப்படுறதுனால அட்டைப்பூச்சி இனமே இனிமேல் எதிர்காலத்தில் இல்லாமல் போயிருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்கு. இருந்தாலும் உலகம் முழுக்க இன்னைக்கு இருக்கக்கூடிய உயிர்களுடைய ஆராய்ச்சியில அட்டைப்பூச்சியினுடைய ரத்தம் என்பது மிகவும் மிக மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.